இங்க ஒரு சோழர் காலத்து கோவில் கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருடங்களா மண்ணுக்குள்ள புதைந்திருக்கு. கிராம மக்கள் ஒன்றிணைந்து மீட்டு எடுத்து வச்சிருக்காங்க.
Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.
நம்முடைய தமிழ்நாட்டில் tiruvannamalai மாவட்டத்தில் vandavasi யில் இருக்கக்கூடிய ஆயல்வாடி கிராமத்தில் இருக்க இந்த சிவன் கோவிலினுடைய சிறப்பு இனிமேல் தான் இந்த உலகத்துக்கே தெரிய போகுது. குறிப்பா இந்த சிவலிங்க சிலை அப்படிங்கிறது இங்க இருக்குன்னே இந்த கிராம மக்களுக்கு இப்பதான் தெரியும். நிறைய மண் வந்து புதைந்திருந்தது. சொல்ல போனா இந்த கோவிலே மண்ணுக்கடியில தான் புதைந்திருந்தது. சமுத்திரக்கனி அவர்கள் நேரில் வந்து பார்த்து ரொம்பவே வியப்படைந்து போனதை வீடியோக்களில் நம்மளால பார்க்க முடிந்தது. இந்த கோவில்ல எப்பொழுதுமே பாம்புகள் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. 1000 வருஷம் பழமையான இந்த கோவில் கவர்மெண்ட் ரெக்கார்ட்ல இருக்கா?
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
விவே நேஷனல் பிளாஸ்டிக் சேர்ஸ், உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.
நம்ம இப்ப நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதி எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, tiruvannamalai மாவட்டத்தில் இருக்கக்கூடிய vandavasi அருகில் இருக்கக்கூடிய ஆயலவாடி அப்படிங்கிற ஒரு கிராமம் தான். இந்த கிராமத்துக்கு நம்ம எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா, இங்க ஒரு சோழர் காலத்து கோவில் கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருடங்களா மண்ணுக்குள்ள புதைந்திருக்கு. அந்த கோயிலை கிராம மக்கள் அனைவரும் சேர்ந்து மீட்டெடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம கேள்விப்பட்டோம். அந்த கோவில் எப்படி இருக்கு, அதனுடைய வரலாறு என்ன, அது ஏன் புதைந்து போனது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். வாங்க போய் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம கூட இந்த ஆலவாய் சுந்தரேஸ்வரர் ஆலயத்தை நிர்வகிக்கக்கூடிய பூசாரி, ஒரு மிகப்பெரிய சிவனடியார், இவர் நம்ம கூட இணைந்திருக்கிறார். இவர் வந்து சில விஷயங்கள் இப்போ உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறாரு. ஐயா, இந்த இடத்துல வந்து ஏதோ இருந்ததுன்னு சொன்னீங்களேங்க ஐயா, என்னங்க ஐயா இருந்தது? பாம்பு புத்து இந்த இடத்துல தான் எப்பயுமே இருக்கும். ஆ ஆ சரி. ம்.
ஆக்சுவலி ஐயா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த இடத்துல ஒரு பாம்பு புத்து இருந்தது. அந்த பாம்பு புத்துலேருந்து பாம்புகள் வந்து இந்த உங்களுக்கு தெரியும், இந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேப்பில் வந்து ஊர்ந்துக்கிட்டு இருக்கும். கோவிலுக்குள்ளே யாருமே இப்போ நுழைய முடியாத மாதிரி கடவுளை வந்து பாதுகாத்துக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறதான் ஐயா சொன்னார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயாவுக்கு வந்து அது சரியாக பேச்சு வராத காரணத்தினால ரொம்பவே தெளிவாக வந்து அதை சொல்ல முடியல. அதனால தான் இப்போ நான் உங்களுக்கு அந்த விஷயத்த சொன்னேன். இப்போ ஐயா வந்து கோவிலுக்குள்ளே போயிட்டு நமக்கு கோயிலுக்குள்ளே இருக்கக்கூடிய நான் சிவலிங்கம் இப்போ காட்ட போகிறாங்க. இப்போது ஸ்ரீ ஆலவாய் சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலுக்குள்ளே தான் நம்ம அமர்ந்திருக்கோம். எனக்கு பின்னாடி கருவறை இருக்குது. கருவறைக்கு முன்னாடி ஒரு சின்ன அறை இருக்குது. இந்த அறையினுடைய அளவு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட உயரத்தை விட கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். கருவறைக்குள்ளே போய் நின்று பார்க்கும்போது மேலே இருக்க விமானம், அதன் கீழே இருக்கக்கூடிய கருவறை, இதனுடைய காட்சி நமக்கு தெளிவாக தெரியுது. குறிப்பாக இந்த சிவலிங்க சிலை அப்படிங்கிறது இங்கே இருக்குன்னே இந்த கிராம மக்களுக்கு இப்போதான் தெரியும். இத்தனை நாளாக இந்த கட்டிடத்திற்கு கீழே, அதாவது அவங்க கோவிலுன்னு கூட இதை வந்து ஒரு மென்ஷன் பண்ணலை நம்மக்கிட்ட, இந்த கட்டிடத்துக்குள்ள ஒரு கிணறு இருக்குது. பழைய காலத்து கிணறு ஒன்று வந்து இந்த இடத்துல பெருசாக இருக்குது. அதன் காரணமாக இங்கே பூதங்கள் நிறைய வரும், இரவு நேரங்களில் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து இங்கே ஒரு காசிப் நிகழ்ந்துட்டு இருந்திருக்கு. அதன் காரணமாக இங்கே இருக்கக்கூடிய ஊர் மக்கள் யாருமே இந்த பக்கம் வர்றதில்லை. அதனாலேயோ என்னமோ இங்கே பராமரிப்பே இல்லை. இந்த கோவில் இருக்குது அப்படிங்கிறது இந்த ஊர் இளைஞர்களுக்கே தெரியல. கொஞ்சம் வயதானவர்களுக்கு இது கோவில் தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியும். இருந்தாலும் அவங்க இதை பற்றிலாம் யார் பேசுவாங்க, இன்னொருத்தர்கிட்ட பேசும்போது இந்த கோவில் பற்றின சிறப்புகள் வெளியில் தெரியும். ஆனால் இது பேச்சு வழக்கில் அப்படியே மறைந்துட்டதுனால யாருக்குமே இந்த கோவிலினுடைய சிறப்பம்சங்கள் தெரியல. இப்போ நான் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த பகுதி இருக்கு இல்லையா, இந்த இடத்துல ஆரம்பித்து சிவலிங்கம் வரைக்கும், சிவலிங்கம் தெரியுது இல்லையா உங்களுக்கு, அந்த சிவலிங்கம் வரைக்கும் எல்லாமே பாம்புகள் தான். ஒரு நூற்றுக்கணக்கான பாம்புகள் அந்த இடம் முழுக்க சிவலிங்கத்தை பாதுகாத்துட்டு இருந்திருக்கு இத்தனை வருடங்களா. இந்த கோவில் குறித்து நம்ம விசாரிக்கும் போது ஏரிக்கரை அமைவதற்கு முன்னாடியே சோழர் காலத்துல ஏரிகள் நிறைய வெட்டப்பட்டது. நீர் வளங்களை பெருக்கிறதுக்காக சோழர்கள் நிறைய விஷயங்கள் முன்னெடுத்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம் இல்லையா. அதனால இந்த கோவில் ஏரி வெட்டுறதுக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு கோவில் அப்படிங்கிறது ஊர்ஜிதமாயிருக்கு. இது உறுதிப்பட்ட தகவலாகவும் சொல்லப்படுது. இந்த மாதிரியான சோழர்கள் கட்டிய கோவில்கள் பல இடங்கள்ல இருக்கிறத பார்க்க முடியும். குறிப்பா ஏரிகளுக்கு அருகில் இருக்கிறத நம்மளால தெளிவா பார்க்க முடியும். இங்க பூதங்கள் இல்லை, இங்க தேவையில்லாத ஆனால் அமானுஷ்யமான விஷயங்கள் நடக்கலை அப்படிங்கிறத இந்த ஊர் மக்கள் இப்போ புரிஞ்சிருக்காங்க. இதன் காரணமாக இனிமே இந்த கோவிலை அரசாங்கம் பராமரிக்காம விட்டாலும் நாங்கள் இந்த கோவிலை எங்கள் ஊரினுடைய பெருமையாக நினச்சி நாங்கள் பராமரிப்போம் அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் நம்மகிட்டே சொன்னதை கேட்க முடிந்தது. ரொம்பவே மகிழ்ச்சியாகவும் இருக்குது அதை கேட்கறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் சோழர் காலத்து கோவில்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரொம்பவே ஈஸி டு ஆக்சஸாக இருக்கும். உள்ளே வந்ததும் நம்ம போய் சாமியை கருவறையிலேயே போய் பார்க்கலாம். எந்த விதமான ஒரு கட்டுப்பாடுமே நமக்கு இருக்காது. அந்த மாதிரி தான் இந்த கோவிலினுடைய வடிவமைப்புமே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே காட்டியிருந்தோம், மேலே வந்து நாகத்தினுடைய படம் வந்து அந்த கல்லுலேயே வந்து செதுக்கியிருந்தாங்க. இந்த கற்கள்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை வருடங்களுக்கு முன்னாடி கட்டியிருந்தாலும் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த கன்ஸ்ட்ரக்ஷனை பார்க்கும்போது நம்முடைய முன்னோர்களை நினைத்து நாமே பெருமைப்படக்கூடிய ஒரு இடத்துல தான் நம்ம இப்போ இருக்கோம். எத்தனையோ இடங்களுக்கு வந்து சுற்றுலா போகிறோம், வெளியிலலாம் வெளிநாட்டுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த விஷயங்களெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் நம்ம ஊரில், நம்முடைய தமிழ்நாட்டில் tiruvannamalai மாவட்டத்தில் vandavasi யில் இருக்கக்கூடிய ஆயல்வாடி கிராமத்தில் இருக்க இந்த சிவன் கோவிலினுடைய சிறப்பு இனிமேல் தான் இந்த உலகத்துக்கே தெரிய போகுது.
கிட்டத்தட்ட ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி இதை நிர்மாணம் பண்ணியிருக்காங்க.
1000 வருஷத்துக்கு முன்னாடி.
இந்த ஏரி புனரமைக்கிறதுக்கு முன்னாடி இந்த கோவில் கட்டினதுனால இந்த சோழ காலத்தில் அந்த ஏரியெல்லாம் வந்து இது பண்ணாங்கன்னா, அந்த காலத்தில் வந்து ஏரி இந்த கோவிலை ஒட்டின மாதிரி ஏரி அமைச்சதுனால நாலாயிரம் இந்த கோவில் வந்து பராமரிப்பு இல்லாமல் மூடிக்கிச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து எனக்கு வந்து இப்போ வயசு 64. நான் இங்கே 16 வயசு வரைக்கும் வீட்டில் இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு நிறுவனத்துக்கு பிஎஸ்என்எல்ல போய்ட்டு வேலை செய்ய போனதுக்கப்புறம் ஒரு கிட்டத்தட்ட 64 வயசாகுது எனக்கு. அந்த 64 வருஷமாக உள்ளே யாரும் நாங்கள் போகிறதில்ல. இது வழியாக நாங்கள் வந்து விவசாயத்துக்கு போவோம்.
போய் பயப்படுவோம், செல்லி செல்லி போட்டார்.
அப்போது பயப்படுவோம், இங்கே வர்றதுக்கு ரொம்ப பயப்படுவோம். ஆனால் எங்கள் பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, உள்ளே வந்து இது இருக்குது அது இருக்குதுன்னு வந்து இது பண்ணுவாங்க.
கணக்கு.
ஆனால் அது வந்து பாரம்பரியமாக வந்து எங்கள் பெரியவங்க யாரும் இது உள்ளே போகாததுனால இது பராமரிப்பு இல்லாமல் போயிடுச்சு. இனி ஒரு காலத்தில் வந்து இப்போ வந்து நம்ம ரெகுலராக எல்லோரும் இப்போ வந்து வந்து போகிறதுனால sivan வந்து இப்போ எல்லாருக்கும் இப்போ காட்சி அளிக்கிறாரு. அதனால் இதனுடைய பவர் வந்து நிறைய எல்லோரும் வந்து வந்து போகிறாங்க. வெளியூர் ஜனங்கள்லாம் இதனுடைய சக்தி வந்து இன்னும் கூடுதலாக இன்னும்.
ஆயலவாடி கிராமத்தில் அருகில் இருக்கக்கூடிய ஏரியின் கரையின் மீது தான் நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கோம். இந்த பக்கம் என்னுடைய வலது பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஏரி உங்களுடைய கண்ணுக்கு தெரியும். அந்த ஏரி கரையிலிருந்து அப்படியே இடது பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் நம்ம எல்லாருக்குமே காத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இத்தனை வருடங்களா, கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருடங்களா மண்ணுக்குள் புதைந்திருந்த ஒரு சோழர் காலத்து கோயிலை இந்த கிராம மக்கள் ஒன்றிணைந்து மீட்டு எடுத்து வச்சிருக்காங்க. அந்த கோயிலினுடைய மொத்த வடிவத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த கோயிலினுடைய பெயர் என்ன அப்படின்னா ஸ்ரீ ஆலவாய் சுந்தரேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தை சுற்றி நிறைய மண் வந்து புதைந்திருந்தது. சொல்லப்போனால் இந்த கோவிலே மண்ணுக்கடியில தான் புதைந்திருந்தது. அதன் காரணம் என்னன்னு நம்ம விசாரிக்கும் போது சில அதிர்ச்சிகரமான விஷயங்கள் வந்து தெரிய வந்தது. என்ன அப்படின்னா, இந்த ஏரிக்கரையை வந்து தூர்வாரும் போது மக்கள் தங்களுக்கே தெரியாம அங்கிருந்து தூர்வாரக்கூடிய மண்ணை இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு தெரியாம அது மேலேயே வந்து அறியாமையினால் நடக்கக்கூடிய விஷயம்தான். மண்ணை வந்து இப்படி மேலே போட்டு போட்டு இந்த கோவிலே வந்து ஒரு 30-40 வருஷமா புதைந்தே தான் இருந்திருக்கு. குறிப்பா இந்த கோயிலினுடைய விமானம் மட்டும்தான் வெளியில தெரிஞ்சிருக்கே தவிர வேற எந்த விஷயங்களுமே வெளியில தெரியல. அதன் பிறகு சில தன்னார்வலர்களுடைய முன்னெடுப்புனால இந்த கோவிலை மறுபடியும் கிராம மக்கள் மீட்டெடுத்திருக்காங்க.
ஃபுல்லாக மண்ணு தான் மூடி இருந்தது, செடி பொதாரு. எனக்கும் 48 வயசு. இதுவரையிலும் நாங்கள் இது உள்ளே வந்து பார்த்ததே கிடையாது. தூரம் வந்து பார்க்கும்போதே பயந்துன்னு தான் போயிடுவோம். இது உள்ளே என்ன இருக்குமோ ஏதா இருக்குமோ, கோயிலாக இருக்குதா இல்லை என்ன இருக்குதுன்னு தெரியாது. உள்ளே கிணறு இருக்குதுன்னாங்க. அதனால் எதையுமே நாங்கள் இது வரலும் பார்த்ததே கிடையாது. எனக்கு பெரியவங்களும் இது வரலும் பார்த்ததே கிடையாது. யாருமே உள்ளே பார்த்தது கிடையாது. ஆனால் 1000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயில் கட்டினதுன்னு சொன்னாங்க. ஆனால் யாருக்கு கட்டினாங்க என்னன்றது எங்களுக்கு தெரியாது. எனக்கு பெரியவங்களும் 3 தலைமுறையாக நான் எனக்கு பெரிய தாத்தா அவங்க ஆயா அவங்க அந்த மாதிரி இருந்தவங்களும் எங்களுக்கு இது உள்ள கோயிலில் சாமி இருக்குது, இது நல்லா இதுவாக இருக்குதுன்னு எங்களுக்கு தெரிஞ்சதே கிடையாது. இப்போ தான் நாளடைவில் இதை வந்து பார்த்து இந்த மண்ணெல்லாம் தோண்டின பிறகு ஜனங்க உள்ளே வந்து பார்த்த பிறகு தான் உள்ளே இருக்கிற சிலைலாம் தெளிவாக தெரிஞ்சுது. இப்போ எல்லோரும் வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஜனங்க நிறைய வந்து இதுக்காக செய்கிறதுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே மூடி இருந்து மேலே இருக்கிற கோபுரம் மட்டும்தான் தெரிஞ்சுது. இந்த வாசப்படி முகமே தெரியாது. ஃபுல்லாக முள் பொதார் தான் இருந்தது. ஆனால் இது வரலும் நாங்கள் இது உள்ள சிலை இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியாது. இப்போ தான் இது ஒருத்தர் அவங்க வந்து நாங்கள் இதை ரெடி பண்ணி தரேன்னு சொன்னதுனால எல்லாத்தையும் பிரித்து பார்த்த பிறகு தான் உள்ளே நல்ல சிலை இருக்குது, சக்தி இருக்குது அப்படின்றது இப்போ தான் தெரியும். பூதம் இருக்கும், பாம்பு இருக்கும், இதுன்ட்டு பயந்துன்னு தனியாகவே யாரும் தனியாலாம் வரவே மாட்டோம். யாருன்னா கூட வந்தால் தான் வருவோம். அப்படி வரும்போது சின்ன வயசு வந்து ஓட்ட தான் ஓடிடுவோம். இந்த பக்கம் நின்னே பார்க்கவே மாட்டோம், திரும்பி கூட பார்க்க மாட்டோம். இது உள்ளே என்ன இருக்குதுன்னு பயம் தான் இருக்கும்.
3 பத்திரியில் வரைய 3 பத்திரி சொல்லுவாங்க. இது முதல்ல, இது 2, இது 3, இதுதான் கடைசி. இதுக்கப்புறம் போனால் ஒரு அடியோ 2 அடியோ கீழே வந்து பாறையில் வச்சுருப்பாங்க. அது கீழே வந்து கோயில் இருக்க வாய்ப்பு கிடையாது.
இந்த கோயில் எங்களுக்கெல்லாம் தெரியாதப்பா. நாங்கள் இப்போ பண்ணுங்க எங்கள் அப்பனுக்கு அப்பன் பாட்டன் காலத்தில் கட்டினது. ஆனால் இங்கே இருக்கிறது ஈசபுரம் கோயில்னு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். அம்மா ஈசபுரம் கோயிலாண்ட போகாதீங்க, அங்கே கிணறு இருக்குது, அது உள்ளே பூதங்குதுன்னு சொல்லி பயம்படுத்துவாங்க. அதனால் நாங்கள் உள்ளே போக மாட்டோம். மண்ணை கொட்டி மண் திந்து போய் அந்த கோபுரம் மட்டும்தான் தெரிஞ்சிருந்துச்சி. இப்போ வந்து அதுக்கு நல்ல காலம் வந்து அதை எடுத்து மண்ணை சீர் பண்ணி இப்போ கோயில் வச்சு இப்போ அதில் நல்லா பூஜை நடத்துகிறாங்க.
இத்தனை நாளாக அங்கே பூஜை நடக்கலையா?
ஆஹா, அதில் முள் முளைச்சிக்கணும், மண் முளைச்சிக்கணும், அதான் பயம் எங்களுக்கு. பயம் எங்கள் அப்பனுக்கே பயம், அதில் போக முடியாது. அதுக்கப்புறமேட்டு இதை இன்றைக்கி அதுக்கு விடுகாலம் வந்து அது நல்லா செய்கிறாங்க, போகிறாங்க. இப்போ எல்லாமே உள்ளே போகிறோம்.
பாம்புகள் தான் இந்த கோவிலை வந்து இத்தனை நாட்களா இத்தனை வருடங்களா பாதுகாத்ததுன்ற ஒரு கதை இருக்கு உங்க கிராமத்துல, அது உண்மையா?
பாம்பு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் போக சொல்ல வர சொல்ல ஏறுவோம். அந்த பாம்பு வந்து வள்ளியாக இருக்கும். வந்துச்சுன்னா எங்களை பார்த்தா ஒன்றுமே பண்ணாது, மாட்டே ஆட்டே ஒன்றும் பண்ணாது, நல்லா போதா உள்ளே போடும். ஆனால் நாங்கள் போக மாட்டோம், மனசாரு போக மாட்டோம், பாம்பு மட்டும் போவோம். இப்போ சீர் பண்ணப்போ கூட பார்த்தாங்க, அது ஒன்றுமே பண்ணல, போயிடுச்சு. இப்போ எங்கே சுற்றின்ட்டு எங்கே உள்ளே போகுதே தெரியாது. ஆனால் பார்ப்போம், எங்களை ஒன்றுமே பண்ணல. இப்போ அது சீர் பண்ண பிறகு இப்போ நாங்கள் நல்லா இருக்கிறோம். நாங்கள் அதுக்கு பூஜை கொடுத்துக்கணும், வர போக இருக்கிறதுக்கு எங்கள் ஆடு மாடுலாம் நாங்கள் நல்லா இருக்கிறோம்.
அதிகாரிலாம் வர நிற்கிறாங்க, அது என்றைக்கு வருவாங்களோ தெரியாது சொல்லிங்கிறாங்க, வரானு.
ஆனா அரசாங்கத்துல இருந்து பேசியிருக்காங்க.
ஆமாம், ஆ ஆ ஆ ஆ வராங்க போகிறாங்க வராங்க, எல்லாம் செய்கிறாங்க.
நிறைய பண்ணுறதுக்கு காரு, ஜீப்பு, வேனு எங்கே இருக்கிறவங்களாம் மோளத்தாட தாளத்தாட வராங்க.
அன்னதானம் மொசக்கட்டை சுண்டல் கிண்டல் எல்லாம் போட்டுக்கின்னு எல்லாம் செய்கிறாங்க.
ஆ ஆ
நாங்களும் வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இங்கே வராத உரத்தில் தண்ணி ஊற்றிக்கணும்னா வருவோம்.
ஆ ஆ எங்கே இருக்கிற ஜனம் பூரா வருது.
இது விடுகாலம் வந்து இது சீர் பண்ணதுல இருந்து நாங்கள் ஒரு காலில் உழுந்துட்டு தான் போகிறோம்.
ஆ ஆ
எங்களை படிச்சு ஒரு ஊர் எங்கள் எல்லையில் இருக்கிறாரு, நாங்கள் உயிரோம்.
ம் ம் ஆ ஆ.
ஜனங்களும் வராங்க.
இந்த கிராம மக்கள் கிட்ட பேசின வரைக்குமே இந்த கோவில்ல எப்பொழுதுமே பாம்புகள் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பக்கம் சிறுவர்களையும் இல்லை இளைஞர்களையும் அனுப்புறதுக்கு அவங்களுடைய பெற்றோர்கள் ரொம்ப பயந்துட்டு இருந்ததாகவும் சொல்றாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா எப்பயுமே இந்த இடத்துல ஒரு பாம்பு படம் எடுத்துக்கிட்டே இருக்கும் இந்த கோவில் பக்கத்துல. அதனாலே இந்த பக்கம் வரமாட்டோம், எங்களுக்கு ரொம்ப பயம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த பகுதியை சீரமைச்சதுக்கு அப்புறமா இந்த கிராம மக்கள் மட்டும் இல்லாம வெளி மாவட்டங்கள்ல இருந்து வெளி மாநிலங்கள்ல இருந்தும் இந்த கோவிலுக்கு நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமா இருந்தாலும் 1000 வருஷம் பழமையான இந்த கோவில் கவர்மெண்ட் ரெக்கார்ட்ல இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் விசாரிச்சோம். அப்படி விசாரிக்கும் போது இந்த கோவில் கவர்மெண்ட் ரெக்கார்ட்ல இருக்கு. கவர்மெண்ட் ரெக்கார்ட்ல இல்லை அப்படின்னா கண்டிப்பா இந்த கோயிலை வந்து பராமரிக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு செலவாகும். இல்லை இந்த கோவிலுடைய தொன்மையை தெரிந்து கொள்வதற்கு யார்கிட்ட போய் கேட்கறது அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருந்திருக்கும். ஆனால் இது அரசாங்கத்தினுடைய பதிவேட்டில் பதிவாகி இருக்கக்கூடிய ஒரு கோவிலாக தான் இருக்கு. இந்த கோவில் பார்த்தோம் அப்படின்னா கருங்கற்களால் கட்டப்பட்ட உட்கட்டமைப்பை கொண்ட ஒரு கோவில். இந்த நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் இந்த ஸ்ட்ரக்சரை. மேலே இருக்கக்கூடிய இந்த விமானம் செங்கற்களால் கட்டப்பட்டது. இந்த இடத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சமுத்திரக்கனி அவர்கள் நேரில் வந்து பார்த்து ரொம்பவே வியப்படைந்து போனதை வீடியோக்களில் நம்மளால் பார்க்க முடிந்தது. தன்னார்வலர்களால் இந்த கோவில் இந்த இடத்துல இருக்கு, இதை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி முன்னெடுக்கப்பட்டிருந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய கிராம மக்கள் இந்த கோவிலை தற்போது வரை புதைந்திருந்த கோவிலையும் கூட தங்களுடைய பெருமையாக தான் அவங்க கருதி இருக்காங்க அப்படிங்கிறத அவங்க கிட்ட பேசும்போது நம்மளால தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. இப்போ நீங்கள் என்னுடைய வலது பக்கம் பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போர்டு வச்சிருக்காங்க இல்லையா, ஸ்ரீ ஆலவாய் சுந்தரேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு சொல்லி. இந்த போர்டு நம்ம வர வழியில கிட்டத்தட்ட vandavasi அருகில் வரும்போதே அந்த இடத்துல வந்து இந்த பக்கம் தான் போகணும் அப்படின்னு சொல்லி கோவிலுக்கு செல்லும் வழி அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான போர்டுகள் எல்லா இடத்துலையும் வைத்திருக்காங்க. இப்போ இந்த கோவில் கொஞ்சம் கொஞ்சமாக பிரபலம் அடைந்துட்டு இருக்கு. நம்ம இந்த ஷூட் எடுக்கும் போதே கோவிலில் சாமியை தரிசிக்கிறதுக்காக நிறைய பேர் வந்து அங்கே நமக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பங்களில் நம்ம எல்லாருக்குமே எழக்கூடிய கேள்விகள் என்ன அப்படின்னா, இத்தனை பழமை வாய்ந்த இத்தனை தொன்மையான கோயில்கள் நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்குன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும், எல்லா கிராமத்தில் இருக்க மக்களுக்கும் தெரியும். ஆனால் ஏன் அதை மீட்டெடுக்கிறதுக்கு யாரோ ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்தை முன்னெடுக்க வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இந்த இடத்துல ரொம்பவே பகிரங்கமாக எழுந்திருக்குன்னு தான் சொல்லணும். குறிப்பாக இந்த கோயிலை தற்பொழுது சீரமைத்த பிறகு அரசாங்க அதிகாரிகள் வந்து இந்த கோயிலை சுற்றி பார்க்கிறதும் இந்த கோயிலினுடைய தொன்மை குறித்து தெரிந்துக்கிறதும் ஒரு பக்கம் இருந்தாலும், 1000 ஆண்டுகள் பழமையான இந்த கோவில் அப்படின்னு சொல்லும்போது இந்த கோவிலை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பில் இருப்பது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதலையே, அதுக்கான பதில் யார் கொடுக்கறது? புதைந்து கிடந்த இந்த கோவிலை மீண்டும் தமிழகத்துக்கு மீட்டு கொடுத்த அந்த தன்னார்வலர்களுக்கும் இந்த ஊர் மக்களுக்கும் தான் நம்ம மிகப்பெரிய நன்றியை தெரிவிக்கணும். இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான நிறைய கோவில்கள் தமிழகத்தில் இன்னமும் வெளியில் வராமல் இருக்கு. இப்போ நம்ம பேசும்போது கூட ஒருத்தர் சொன்னார், 1250 ஆண்டுகள் பழமையான ஒரு கோவிலை அவர் புனரமைச்சு கும்பாபிஷேகம் நடத்தியிருக்கிறதா அவர் சொல்லியிருந்தார். அந்தையும் வந்து வீடியோ எடுங்கன்ற மாதிரி நம்ம கிட்ட ஒரு கோரிக்கை ஒன்று வச்சிருந்தாரு. அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறத நம்மளும் போய் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி தமிழகத்தினுடைய பெருமையை பறைசாற்றக்கூடிய கோவில்களை இன்னும் எத்தனை இருக்கு அப்படிங்கிறத வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிறத ஒரு கோரிக்கையாக அரசுக்கு நாங்கள் முன் வச்சு இந்த இடத்துல இருந்து நாங்கள் தற்போதைக்கு விடுபடுறோம். இந்த இடம் இன்னும் கொஞ்ச நாளில் கண்டிப்பாக மிகப்பெரிய பிரபலம் அடைய போகுது. இந்த கிராமம் உலக அளவில் பேசப்படக்கூடிய ஒரு கிராமமாக மாறப்போகுது. குறிப்பாக இந்த கிராமம் அமைந்திருக்கக்கூடிய ஒரு இடமும் சரி, ஏரிக்கரையின் அருகில் அமைந்திருக்கக்கூடிய இந்த கோவிலினுடைய கட்டமைப்பும் சரி, மிகப்பெரிய அளவில் கண்டிப்பாக பேசப்படுது அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த காணொலியை நாங்கள் நிறைவு செய்கிறோம்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
விவே நேஷனல் பிளாஸ்டிக் சேர்ஸ், உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.